அக்டோபர் மாதத்திலே தேவன் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம். நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்துவேன், கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்குவேன், குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலமாக்குவேன். இந்த நாட்களிலும் தேவன் ஒரு அருமையான வார்த்தைகளை உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களிலே தேவன் சொல்கிறார், நான் நினைத்தால் எந்த ஒரு காரியத்தையும் அபத்தமாக்க முடியும். நான் நினைத்தால் உங்களுக்குரிய காரியத்தை என் தேவன் நிலைப்படுத்தி அதை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று சொல்லி என் தேவன் சொல்கிறார். அவர் யோசனையில் பெரியவர், செயல்களிலே வல்லவர். இந்த நாட்களிலும் பார்க்கிறோம், மேற்கொண்ட வசனத்திலே அவர் செய்கிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் இந்த அக்டோபர் மாதத்திலே உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் தேவையோ அந்தந்த காரியங்களை என் தேவன் அவர் தீர்மானிக்கிறவராயிருக்கிறார். என்ன காரியங்கள் வேண்டும், எது நடக்க வேண்டும் என்று சொல்லி என் தேவன் தீர்மானிக்கிறவராயிருக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் பாபேல் பாபேல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங்கை அவர்கள் கட்டினார்கள். எல்லாமே அவர்களுக்கு அனுகூலமாக இருந்தது, ஒற்றுமை இருந்தது, பணம் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த பாபேல் கோபுரத்திலே தேவனுடைய திட்டம் இல்லை. அப்பொழுது தேவன் அதை தடை பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட உங்களுக்கு எதிரான காரியங்கள், சில காரியங்களை எத்தனை மனிதர்கள் திட்டம் பண்ணினாலும் அந்த காரியம் உங்களுக்கு எதிரான காரியங்களாக இருக்கும் பொழுது என் தேவன் அதை அபத்தமாக்குவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேமிலே அலங்கத்தை கட்டினார்கள். ஆனால் எதிர்ப்புகள் பயங்கரமாக இருந்தது, எல்லாரும் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கர்த்தருடைய கரம் மாத்திரம் அவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் அந்த இடத்திலே பார்க்கிறோம், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நாளிலே எருசலேமிலே கர்த்தருடைய அலங்கம் கட்டப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட உங்களுக்கு எதிரான காரியங்கள் எத்தனை காரியங்கள் இருந்தாலும் அந்த காரியங்களை என் தேவன் அபத்தமாக்கி போடுவார். அதே நேரத்திலே அந்த திட்டங்கள் தேவனுடைய சித்தமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த காரியத்தை என் தேவன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாட்களிலும் கூட நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்துவேன். அது மாத்திரமல்ல, யூதாவின் பட்டணங்களுக்கும் பாழான ஸ்தலங்களையும் எடுப்பிக்கிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலே பாழான காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் என் தேவன் அதை எடுத்து இந்த நாட்களிலே என் தேவன் ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you.